Hi viewers, welcome to Bel Cooking. எப்பவும் ஒரே மாதிரியா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் தோசை சாப்பிட்டுட்டு இருந்தா நாக்கு செத்தே போயிடுங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்டா வாய்க்கும் நாக்குக்கும் நல்லா கார சாரமா உப்பு புளி கார தோசை, அது கூட காரம் கம்மியா ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை சட்னி. வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையானது 1 கப் புழுங்கலரிசி, 1 கப் பச்சரிசி, ரெண்டும் ஒரே அளவுக்கு எடுத்திருக்கிறேன். 1/4 கப் உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம். இனி இந்த தோசைக்கு மெயினா சேர்க்கிறது என்னன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு முழு மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 7-8 வரமிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தா நீங்க சேர்த்துடுங்க. நெல்லிக்காய் அளவுக்கு புளி, ரெண்டையும் தண்ணி விட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணிட்டு திரும்பவும் நல்லா தண்ணி விட்டு 4 இல்லைன்னா 5 மணிக்கூர் ஊற வைக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் ஊற வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துட்டு அரிசியை மட்டும் 2 தடவையாக போட்டு அரைச்சி எடுக்கிறேன். இந்த மாவு புளிக்க வைக்கலாம் ஒன்றும் வேண்டாங்க, அரைச்ச உடனே சுட்டுற வேண்டியதுதான். மீதம் இருக்கிற ஊறின அரிசியை சேர்த்த பிறகு 1/4 பங்கு அளவுக்கு தேங்காய் துருவல், தேவையான அளவு உப்பு, தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துடணும். மாவு வந்து ரொம்ப நைஸாக அரைக்கண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். கடைசியில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டா போதும். அரைச்சிருக்கிற 2 மாவு கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் முழுசாக போட்டு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கரையில் ஒதுக்கி வச்சுக்கிட்டு கையோட hotel style white chutney ready பண்ணலாமா? ஒரு பச்சை மிளகாய், 3 சின்ன உள்ளி, ஒரு பல் பூண்டு, 2 ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், தேவையான அளவு உப்பு, தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அது கூட மிக்சி ஜார் கழுவுன தண்ணியும் சேர்த்துட்டு தேங்காய் கடுகு கருவேப்பிலை போட்ட தாளிப்பையும் சேர்த்து காரமான தோசைக்கு காரம் கம்மியான சட்னியும் வச்சு சாப்பிட்டு பாருங்க. அதோட டேஸ்டே வேற லெவலுங்க. நார்மலா 2 தோசை சாப்பிட்றவங்க இந்த தோசை எல்லாம் கூட 2 தோசை தான் சொல்லி கேட்டு சாப்பிடுவாங்க. அன்டில் then, இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.